Welcome to a day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு வாழைத்தண்டு எடுத்துக்கிட்டேன். அது பார்த்தீங்கன்னா அடி வாழைத்தண்டு. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணுங்க. நாம் இது கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய நார் வரும். அதை அப்படியே என்ன பண்ணணும், அப்படியே கையில் சுற்றிக்குங்க. இந்த பாருங்கள், இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி எடுங்க. இப்போ நான் எடுக்கிற மாதிரி மெதுவாக நல்லா கையில் சுற்றி எடுத்துக்குங்க. இப்போ அதே மாதிரியே எல்லாத்தையும் கட் பண்ணி இதே மாதிரியே நார் நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ வாழைத்தண்டை இந்த மாதிரி நாலு பக்கமும் கட் பண்ணி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடிசாக வேணாம். இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது இந்த வாழைத்தண்டு. நல்லா உடம்பு சூட்டை நல்லா குறைக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கட் பண்ணும்போதே அதில் இருக்க நார் எடுத்தோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நார் எங்கேயாவது இருக்கும். அதனால் ஃபோக் வச்சு நல்லா அப்படியே நல்லா சுழட்டி அதில் கொஞ்சம் நார் வரும் பாருங்கள். இதை பாருங்கள், இந்த மாதிரி வரும். இதையும் எடுத்துருங்க. இதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போலவே ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஃபோக் வச்சு நல்லா இந்த மாதிரி சுழட்டி அதில் இருக்க நாரை எடுத்துருங்க. வாழைத்தண்டில் நிறைய ஃபைபர் இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளு குச்சி இருக்கும், அதில் சுழட்டி எடுத்துருவாங்க. ஆனால் நம்மளுக்கு இங்கே கிடைக்காதனால ஃபோக் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு. இந்த ரெண்டு பருப்பும் சேர்த்து நீங்கள் வாழைத்தண்டு கூட்டு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பருப்பில் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. அதுக்கு தான் மீடியமாக கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ வேகிறதுக்கு ரெண்டு சொம்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பருப்பு தனியாக வேக வச்சு எடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா வாழைத்தண்டு நல்லா வேகணும். அதுவும் இந்த பருப்பு கூட சேர்ந்து வேகும் போது அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ குக்கரை மூடி போட்டு வேக விட்டுடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்ன்ட்டு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூட்டுலாம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அது கூடவே வாஷ் பண்ண ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க.
இப்போ குக்கர் நல்லா விசில் விடுது. நான் ஒரு மூணு விசில் விடுற மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதை பாருங்கள், தேங்காய் பேஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தக்காளியும் கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணும். ரொம்ப குழஞ்சும் போகலை, வேகாமலும் இல்லை, இந்த மாதிரி இருக்கணும். கடலை பருப்பு நல்லா அப்படியே தெரியணும். பாசி பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். கடலை பருப்பு அப்படியே நல்லா கொஞ்சம் முழுசாக இருக்கிற மாதிரி கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ நான் செய்கிறத பார்த்துட்டு வீட்டில் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் சூடானதும் ஆயில் போடுங்க. ஆயில் இப்போ நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் சேர்த்துக்கலாம், ஆனால் நம்ம ஆல்ரெடி தேங்காய் பேஸ்ட்டில் சேர்த்துருக்கோம், அதனால் வேணாம். இப்போது ஆறு குண்டு மிளகாய் எடுத்திருக்கோம், காஞ்ச மிளகாய். வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். தட்டி வச்சு ஆறு பல் பூண்டும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். நாம் போட்ட அந்த பூண்டோட பச்சை வாசனைலாம் போகணும், அதனால கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு வெங்காயம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். நான் கூட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே வாஷ் பண்ண கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது வாழைத்தண்டு கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயத்தில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்குங்க. நாம் பருப்பு வேகும்போது இந்த வெங்காயம் ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி தாளித்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா வதக்குங்க. வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். அதனால சோம்பேறித்தனமாக இருக்குன்னு சொல்லிட்டு செய்யாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை இல்லை மந்த்லி ஒரு தடவையாவது கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த வாழைத்தண்டு கூட்டில் பார்த்தீங்கன்னா தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்குங்க. வாழைத்தண்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனியாக அப்படியே தண்ணி போட்டு வேக வச்சுட்டு அந்த தண்ணியை இருத்துருவாங்க. ஆனால் சத்து ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் போயிடும். இது கூடவே ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. வாழைத்தண்டு வேகும் போதே தண்ணியில் அதோட சத்து எல்லாமே போயிடும். அப்புறம் அது வேஸ்ட்டு தான். இப்போ அப்படியே ஒரு டூ மினிட்ஸ்க்கு மூடி போட்டுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்துட்டு வருது. ஏன் நம்ம வதக்கணுன்னா அதில் மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம், அதோட பச்சை வாசனை போகணும்ல, அதனால தான் நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சோம். இப்போ தாளித்து தான் அந்த வாழைத்தண்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் போட்டுட்டு அந்த தவாவில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கோம்ல, அதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அதையும் இப்போ நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நல்லா அப்படியே கலக்கி விடுங்க. நம்ம போட்ட அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா போய் ஊறட்டும்.
ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், ஆனால் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்துட்டு வருது. இப்போ நல்லா அப்படியே கலந்து விடுங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு இப்போ நல்லா அப்படியே கலந்து விடுங்க. தேங்காய் பேஸ்ட்டு கொர கொரன்னு அரைக்காமல் நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் வாழைத்தண்டுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ரெண்டு கொதி மட்டும் கொதிச்சா போதும். இப்போ தேவையான அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வாழைத்தண்டு கூட்டு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபைனலாக வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.